Siragadikka Aasaiயில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். எல்லாரும் மார்னிங் எந்திரிச்சதும் காஃபி குடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்கும் போதை தெளிஞ்சிடுது. அவங்களும் ரொம்ப தலைவலின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா எனக்கும் ஒரு காஃபி போட்டு கொண்டு வர சொல்லுங்கப்பா, ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அப்புறம் விஜயும் அதுக்காக தான்டா நாங்களும் உட்காந்துட்டு இருக்கோங்க, உனக்கு மட்டும் என்ன அப்படியே ரெடிமேடாக வச்சுருக்குமா உடனே கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து திட்டுறாங்க. ஏ அமைதியாக இரு, உன் நீ மட்டும் உன் திருவாயை மூடவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க. அடுத்து ரோகிணி வந்து காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அங்கே விஜய் வந்து அந்த காஃபியை டேஸ்ட் பண்ணிவிட்டு கீழேயே துப்பிடுறாங்க. என்ன இவ்வளோ கேவலமாக போட்டிருக்க, ஒரு காஃபி கூட ஒழுங்காக போட தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி திட்டுறாங்க. இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி இருந்தாலே அவகிட்ட கேட்டு கற்றுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, என்னால் தெரிஞ்ச வரைக்கும் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட முத்து வந்து, ஏன் யாரை பார்த்து வேலைக்காரின்னு சொல்கிறீங்க, அவள் என் பொண்டாட்டி, அவளை வேலைக்காரின்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதை கேட்ட விஜய்க்கு வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுது. இவன் என்ன ஒவ்வொரு டைமும் மாறி மாறி பேசுகிறான், நேற்று தான் அவளை அப்படி கண்டபடி திட்டி வீட்டை விட்டு அமுச்சு விட்டான், இப்போ என்னன்னா பொங்கி எழுறான் அப்படி அப்படின்னு நினச்சிட்டு சொல்கிறாங்க. அடுத்து வர ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.